Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஆழ்கடல் சுரங்கம் என்பது கடலின் மேல்மட்டத்திலிருந்து 4000 முதல் 6000 மீட்டர் வரையிலான கடல் ஆழத்தில் உள்ள அரிய கனிம வளங்களை எடுப்பதற்கான முயற்சியாகும். நிலத்தை போன்று கடலின் அடியிலும் மலைகள், சமவெளிகள், பள்ளத்தாக்குகள், அகழிகள் போன்றவை இருக்கும் நிலையில் தங்கம், தாமிரம், கோபால்ட், நிக்கல், மாங்கனீஸ், குவார்ட்ஸ் போன்ற கனிமங்கள் கொட்டி கிடக்கின்றன. உலகளவில் ஆழ்கடலில் 12 கோடி டன் அளவிலான கோபால்ட், 160 லட்சம் கோடி அமெரிக்க டாலருக்கு நிகரான தங்கம் உள்ளதாக கூறுகிறது ஆய்வு. சீனா, ரஷ்யா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கடலின் மேற்பரப்பிலிருந்து ஆயிரக்கணக்கான மீட்டர்கள் ஆழத்தில் உள்ள கனிம வள புதையலை எடுக்க முனைப்பு காட்டி வரும் நிலையில் இந்தியாவும் அதே பாணியில் தனது அடுத்த அடியை எடுத்து வைத்துள்ளது. மத்திய இந்திய பெருங்கடலின் கால்ஸ்பெர்க் ரிட்ஜ் பகுதியில் உள்ள செம்பு, துத்தநாகம், தங்கம் மற்றும் வெள்ளி ஆகியவற்றை கொண்டதும் நீர் வெப்ப துவாரங்களுக்கு அருகே உள்ளதுமான பாலிமெட்டாலிக் சல்பைடுகளை ஆராயும் உரிமையை பெற்றிருக்கிறது இந்தியா. இதற்காக சர்வதேச கடற்பரப்பு ஆணையத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ள இந்தியா 15 ஆண்டு காலத்திற்கான பிரத்யேக உரிமையையும் பெற்றுள்ளது. புதிய ஒப்பந்தத்தின் மூலம் கால்ஸ்பேக் ரிட்ஜ் பகுதியில் 10,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பாலிமெட்டாலிக் சல்பைடுகளை இந்தியா ஆய்வு செய்ய உள்ளது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார் மத்திய புவி அறிவியல் அமைச்சர் ஜிதேந்திர சிங். ஆழ்கடலில் கிடைக்கும் பாலிமெட்டாலிக் சல்பைடுகளில் கோபால்ட், நிக்கல், தாமிரம், துத்தநாகம், இரும்பு, வெள்ளி, தங்கம் மற்றும் பிளாட்டினம் போன்ற வணிக ரீதியாக மதிப்புமிக்க உலோகங்கள் நிறைந்துள்ளன. இவை சூரிய ஒளி, மின்சாரம், காற்றாலை மின்சாரம், மின்சார வாகனங்களுக்கான பேட்டரி தொழில்நுட்பத்தை தயாரிக்க மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றை பெறவே இந்தியா இந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளது. பாலிமெட்டாலிக் சல்பைடு ஆய்வுக்காக சர்வதேச கடற்பரப்பு ஆணையத்துடன் 2 ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ள முதல் நாடாகவும் இந்தியா மாறியுள்ளது. இது கடல் வள மேம்பாட்டில் இந்தியாவின் பங்கையும் இந்திய பெருங்கடல் இந்தியாவின் இருப்பையும் உறுதிப்படுத்துகிறது. இதில் இரண்டாவது ஒப்பந்தமானது மத்திய இந்திய ரிட்ஜ் மற்றும் தென்மேற்கு ரிட்ஜ் பகுதிகளை உள்ளடக்கியிருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியால் தொடங்கப்பட்ட ஆழ்கடல் பயணத்தின் தொலைநோக்கு பார்வையை நனவாக்குவதற்கான புதிய மைல்கல்லாக இந்த ஒப்பந்தம் பார்க்கப்படுகிறது. கடலுக்கு அடியில் கனிமவள ஆய்வு, சுரங்க தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் இந்தியாவின் நீல பொருளாதார முயற்சிகளை வலுப்படுத்துதல் போன்றவற்றில் கவனம் செலுத்துவதாக அமைந்துள்ளது. கால்ஸ்பர்க் ரிட்ஜில் பாலிமெட்டாலிக் சல்பைடு ஆய்வுக்கான உரிமைகளை இந்தியா பெற்றதன் மூலம் இந்தியா ஆழ்கடல் ஆராய்ச்சி மற்றும் ஆய்வில் தனது தலைமையை மேலும் பலப்படுத்தியுள்ளது. இது நமது கடல்சார் இருப்பை மேம்படுத்துவதோடு எதிர்கால வள பயன்பாட்டிற்கான தேசிய திறனையும் வளர்க்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.